ஏண்டி ஏன் இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி அலைஞ்சுட்டு இருக்க?
ஆ, வேற என்ன பண்ண சொல்ற?
ஏண்டி உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுட்டு இருக்க? உன்னை கேள்வி கேட்க ஆளே இல்லைங்கிற நினைப்பா?
அப்படியெல்லாம் ஒரு எண்ணமும் இல்ல நேக்கு.
ம், அப்புறம் எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற?
இப்ப என்ன பண்ணிட்ட?
என்ன பண்ணல? நம்ம மாத்துல எந்த பொம்மநாட்டியும் செய்யாத காரியத்தை நீ செய்ய துணிஞ்சிட்டியேடி.
அவளுக்கெல்லாம் இப்படி ஒரு நிலைமை வரல, வந்திருந்தா அவளும் இப்படித்தான் துணிஞ்சிருப்பா.
இத பாரு, நீ என்ன சொன்னாலும் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
நீ ஒத்துண்டாலும் ஒத்துக்காட்டியும் நேக்கு ஒண்ணும் இல்ல.
ம், நோக்கு ரொம்ப படிச்சிருக்கிறோங்கிற இதுடி, அதான்
என்ன அது இதுன்னு சொல்ற? நேரடியா முகத்தை பார்த்து உனக்கு கொழுப்பு தலைகணும் அதான் இப்படி பேசுறேன்னு சொல்ல வேண்டியதானே? கத்துக்கிட்ட கல்வி காலத்துக்கு உதவுன்னு சொல்லுவாங்க. காலத்துக்கு உதவலனாலும் இப்படி கஷ்டத்துக்காக உதவட்டுமே. இது பாருமா, எனக்கு இது தப்பா தோணல, அதனாலதான் இந்த முடிவு எடுத்தேன். இதுல என்ன தப்பு?
தப்பு தாண்டி. உன்னை படிக்க வச்சேன் பாரு, அதுதான் நான் செஞ்ச தப்பு. இத பாரு, நான் முடிவா சொல்றேன், உன் முடிவை நீ மாத்திக்கோ.
நான் யாருக்காகவும் என் முடிவை மாத்திக்கிறதா இல்லம்மா.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ பிடிச்ச பிடியிலேயே நிக்கிறியே. இத பாரு, நீ வேலைக்கு போக கூடாது.
நான் வேலைக்கு போய் தான் மாத்திருவேன்.
என்னங்க நீங்க நீங்க போய் ஒரு இடத்துல வேலை பார்க்கலாமா?
சொல்லுப்பா, நன்னா சொல்லு, அவ புத்தியில உரைக்கிற மாதிரி சொல்லு.
ஏங்க எப்பேற்பட்ட குடும்பங்க உங்களுது, எவ்வளவு செல்வாக்கா வாழ்ந்தவங்க நீங்க. ஏங்க உங்க வீட்டுல எத்தனை பேருங்க வேலை பார்த்தாங்க?
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா உரைக்காதா? நான் வேலைக்கு போனா என்ன, வெட்டியா இருந்தா உங்களுக்கு என்ன?
அதுக்கு இல்லைங்க, அது வந்து
எதுக்கு இல்ல? மத்தவங்க குடும்ப விஷயத்துல தலையிடக்கூடாதுன்ற பேசிக் மேனஸ், அதான் அடிப்படை நாகரிகம் கூட தெரியாத இப்படி காட்டு பிராணி மாதிரி நடந்துக்கிறீங்களே.
உமா, என்ன பேச்சடி பேசுற?
பேச வேண்டியதாம்மா பேசுறேன். நானும் என் அம்மாவும் ஆயிரம் ஆர்கியூமெண்ட் பண்ணுவோம். நீங்க யார் அதுல மூக்க நுழைக்கிறதுக்கு? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
அட முனிசிபாலிட்டி எல்லாம் வைக்க முடியாதப்பா, அரசாங்க சொத்து அரெஸ்ட் பண்ணி போடுவாங்க.
இதை பாருமா, போகிறோம், கையை கையெழுத்து வாங்குறோம், அஞ்சே நிமிஷத்துல ரிட்டர்ன் ஆகிறோம்.
நீ இல்லங்கத்துல மாட்டி விடுறதுக்குன்னு இருக்கிறிய. பெருசு பெருசு, அட உன்னதான் பெருசு.
சரியா? யாரு என்னைய?
ஓ, உங்களை தான் வாங்க.
ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுறோம்மா.
நான் காவல் தெய்வத்தை கண்டுக்காம மூலவரை பார்க்க மூவ் ஆகுறீங்க.
சரி மாமா.
காவல் தெய்வமா? அம்மா நீங்க யாரு?
நான் முனிசிபாலிட்டி முத்த பார்த்து யாருன்னு கேட்குறீங்களா? பத்து வயசுல மந்திரி பேரன்னு போய் சொல்லி கலெக்டர் கார்ல ஏறிட்டு மெட்ராஸ் வந்து சேர்ந்தவன். அன்னையிலிருந்து இந்த முனிசிபாலிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த முனிசிபாலிட்டி முத்து தான் எல்லாமே. ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு ஆயிரம் ரூபாய் கைமாத்த இருந்தா கூட.
ரெண்டு நானூறு ரூபா நோட்டு, ஒரு இரநூறு ரூபா நோட்டு இருக்கு, வாங்கிக்கிறியா? இந்த முனிசிபாலிட்டி முத்துக்கிட்டே வேலையை காட்டுறியா? இங்க பர்த் சர்டிஃபிகேட்ல இருந்து டெத் சர்டிஃபிகேட் வரைக்கும் எல்லாமே நான் தான். ஆமா, உங்களுக்கு என்ன காரியமாகணும்னு சொன்னீங்கன்னா முடிச்சு தரேன். டீல் பேசுவோமா?
என்னது டீலா? இந்த ரூபா நோட்டில் ரசாயன பவுடரை தடவி உன் கையில கொடுத்தேன்னு வச்சுக்கோ, உன் கைரேகை அதில் பதிவாயிடும். போலீஸ்காரன் வந்து நீ லஞ்சம் வாங்கினதுனால உன்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளி போயிடுவான். என்ன டீல் ஓகேவா?
மண்ட மைதானம் மாதிரி இருக்கும் போதே நினைச்சேன் வில்லங்கமான ஆளுன்னு.
வில்லங்கமான ஆள் இல்ல, விவகாரமான ஆளு.
இன்னைக்கு ஓப்பனிங்கே சரியில்லை, கல்லா கட்ட மாதிரி தான்.
அமாவாசை காக்கா மாதிரி ஆஃபீஸுக்கு ஆஃபீஸே புரோக்கர்ஸ். நீ வாம்மா,
சார் நில்லுங்க சார், யாரை பார்க்கணும்?
இந்த டவுன் பிளானிங் ஆஃபீஸர் நாகராஜனை பார்க்கணும்.
அவரா?
ஐயய்யா, என்ன தலையை வரைச்ச வச்சேன்னு சொல்லிடுற, தலையில் என்ன பொடுக?
போடுகும் இல்லை கடுங்க இல்லை, ஏதாவது பார்த்து கவனிங்க சார்.
கவனிக்கணுமா? வந்து கவனிக்கிறேன்.
நில்லியோ நில்லியா, கேட்டுட்டு இருக்க, நீ பாட்டு போயிட்டு இருக்க.
என்னையே தடுத்து நிறுத்துறியா? நான் யாருன்னு தெரியுமா? என்ன தைரியம் இருக்கணும் உனக்கு.
Morning sir.
ஆ mister Nagarajan,
வாங்க லக்ஷ்மணன், என்ன இந்த பக்கம்?
உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, இவங்க பேர் லக்ஷ்மி.
வணக்கம்.
வணக்கம்மா.
உங்க முனிசிபல் லிமிட்ல வீடு கட்ட போறாளாம். வீட்டு பிளான் அப்ரூவல் வாங்கணும்னா நீ தானே இங்கே டவுன் பிளானிங் ஆஃபீஸர்.
ம் ம்
அதான் கையோட காலைல செலவு இல்லாமல் அப்ரூவல் வாங்கி தரேன்னு இவளை கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ என்ன பண்ற, பையிலேன்னு பேனா எடுத்து இதுல ஆர் நாகராஜன்னு டக்குன்னு ஒரு கையெழுத்து போட்டு கொடு, சீக்கிரம்.
ஒரு நிமிஷம் இருங்க மேடம், கொஞ்சம் எப்படி வாங்க. என்னப்பா திடீர்னு யாரையோ கூட்டு வந்து கையெழுத்து போடுன்னு நிக்கிற?
ஐயோ யாரோ இல்லை, எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க.
இங்க காரியம் ஆகணும்னா சாரிப்பா, I am helpless.
ஏ பரவாயில்லப்பா, நீ இருக்கேன்னு வந்துட்டேனே தவிர நீ எந்த நிலைமையில இருக்கேன்னு எனக்கு தெரியல. சரி நான் வரேன், நீ போய் உன் வேலையை பாரு.
சாரி மாமா, நீங்க பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டேன். கேட்கணும்னு வந்து நிக்கல, நின்னுட்டு இருந்தப்போ கேட்டுட்டேன். அது இதுன்னு சொல்லி இழுத்தடிக்காம உண்மையை சொன்னாரே, அது வரைக்கும் சந்தோஷம். வாங்க போலாம்.
போகலாம் வாம்மா.
ஒரு போஸ்டிங்க்கு நூறு பேரை இன்டர்வியூ பண்றாங்க.
ஏன் அந்த நூத்துல ஒன்னா நீங்க இருக்கலாம்ல?
நான் அவ்வளோ ஆர்வ கோளாறுலாம் இல்ல.
நீங்க பேசுறத பார்த்தா நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க போல இருக்கு.
நிறைய இன்டர்வியூஸும் அட்டன் பண்ணிருக்கேன், நிறைய இடத்துல வேலையும் பார்த்திருக்கேன்.
நிறைய இடத்துல வேலை பார்த்திருக்கீங்களா?
ம் ஒரு கம்பெனில கொடுக்கற சம்பளம் விட இன்னொரு கம்பெனில ஜாஸ்தியா கொடுத்தா இங்க இருந்து அங்க ஜம்ப் பண்ணிடுவேன்.
எப்படி?
வேலைக்கு போறதே சம்பளத்துக்காக தானே.
ஓ
ஆமா, கதை கேக்குற மாதிரி கேக்குறீங்க. இது என்ன ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ உங்களுக்கு?
ஆமா.
சரி, இந்த வேலை உங்களுக்கே கிடைக்கட்டும். All the best. ம் okay, bye.
Thanks, bye.
என்னங்க இன்டர்வியூ போய்ட்றீங்களா?
என்னை ஏன் இப்படி சும்மா இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கீங்க?
இல்லைங்க, இரிட்டேட்லாம் பண்ணல. எங்கே போகணும்னு சொல்லுங்க, நம்ம ஆட்டோல எடுத்துன்னு போய் விட்டுறேன்.
கவர்மெண்ட் ரோடுக்கு ரோடு பஸ் விட்டுருக்காங்க, நான் அதிலே போய்க்கிறேன்.
Good morning.
Good morning sir.
Mister ராஜனை பார்க்கணும்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், இன்ஃபார்ம் பண்றேன்.
ஆ
சார், உங்களை பார்க்கறதுக்கு எப்பவும் வர இன்ஜினியர் வந்திருக்கார் சார்.
ஆ அப்படியா, இதோ வரேன்.
Okay sir,
security.
இதோ வரேன் சார்.
இன்ஜினியர் சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார். என்ன சார் பிளான் அப்ரூவல் வாங்கிட்டீங்களா?
ஆ அது வந்து அது இல்லை சார், இன்னும் இல்லை
என்ன சார் நீங்கள் எவ்வளோ தடவை சொன்னாலும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்போ அப்ரூவல் வாங்குறது, நான் எப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது?
சார். அது வந்து இல்லை, கூடிய சீக்கிரத்தில்.
சார் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. வீடு கட்டணுன்றது உங்கள் ஆசை, ஆனால் அதான் எனக்கு தொழில். நீங்கள் சம்பாதிச்சு வீடு கட்டுறீங்க, நான் வீடு கட்டினா தான் சம்பாதிக்கவே முடியும். எனக்கும் குடும்பம், குழந்தை குட்டின்னு எல்லாமே இருக்குது. உங்கள் பின்னாலேயே என்னால் அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. எனக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இப்போ கவர்மெண்ட் நிறைய பாலங்கள் கட்டுறாங்க. அதுலேருந்து ஏதாவது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணால் ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ வேலையும் இருக்கும், அதுக்கேற்ற வருமானமும் வந்துட்டு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து இதோ ஆரம்பிக்கிறேன் அதோ ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கீங்க. உங்களுக்காக நான் சித்தாள், மேஸ்திரி, கொத்தனார்னு நிறைய லேபர்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எவ்வளோ நாள் உங்களுக்காக காத்துட்ருக்கிறது? அப்புறம் அவங்களும் ரோடு போடுறது, பாலம் கட்டுற வேலைக்கு போயிட்டாங்கன்னா வேலைக்கு ஆள் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். பார்த்துக்குங்க.
ஆ இல்லை, ஒரு ரெண்டு நாள் பொறுத்துக்குங்க, அதுக்குள்ள அப்ரூவல் வந்துடும். அப்ரூவல் வந்ததும் வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஏதோ ஒத்துக்கிட்டு முடியாதுன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக பார்க்குறேன். சீக்கிரமாக வேலையை ஆரம்பிக்கிற வழியை பாருங்க.
மாமா, பெரிய அமௌண்ட் தேருமா?
கிடைச்ச வரைக்கும் லாபம்டா.
உள்ள பூந்தரலாமா?
ஏய், விஷயம் தெரிஞ்சா உள்ள இருந்து வெளியே வர மாட்டா. அது மட்டும் இல்லாம உள்ள கேமரா வேற இருக்குது, தெரியுதா?
ஆ ஆ
வெளில இருந்து நாம திறக்க முடியாது, அவளா வெளியே வந்தாதான். சரி சரி, வெளியே வரட்டும், வண்டி எடுக்கும்போது அமைக்கலாம், சரியா?
சரி சரி சரி.
டேய், என்ன மச்சா பெரிய அமௌண்டா இருக்கும் பொழுது.
ம்
பதுங்க பதுங்க, அப்படியே பதுங்க பதுங்க பதுங்க.
ஆமாம் மாமா. ம் ம்.
ஏய் விடுடா, ஏய் விடு, ஏய் விடு.
ஏய் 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 ஏய்
ஐயோ, ஏய் விடு, ஏய் விடு.
ஏய் ஏய். டேய்.